நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோ.
ஏய் ஹரி, ஓரலா பாத்துட்டே இருக்க, பேசிட்டே இருக்கேனா ஏனா ஏனா மயிறு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஏய் நீ யாரா? ஏன்டா வெறுப்பேத்துறீங்க?
Small boss.
எனக்கு கொடுங்க ஆண்டி, எங்க அம்மா வாங்கி
அப்போ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் ஹாய்.
கொடுங்க.
கேமரா பாஸ்.
ஹாய்.
அழக்கூடாது.
அழமாட்டேன்.
சிரிச்சு ஸ்மைல். ஹாய். பாய்.
பாய். கொடுங்க, எனக்கு பொம்மை கொடுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க பொம்மை கொடுங்க.
அப்போ அவங்க கேமரா முன்னாடி சரி ஓகே.
ஏய் கோபாலு, நிறைய ஊழ எடுத்துடா. எந்திரிடா எந்திரிடா, எந்திரி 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 எந்திரி. சுமால் பாசா பக்கம் இது பண்ணுவார். எந்திரி போத, எந்திரி. ஊழ எடுத்து பாரு நிறைய. எந்திரிடா, எந்திரி எந்திரி. டக்கு டக்குன்னு சத்தம் கேக்குது பாரு. எந்திரி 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 எந்திரிடா எந்திரிடா. ஊழ விட்டு வச்சாங்க. எந்திரிடா, வாடா வாடா வாடா, இப்படி வாடா.
கோபால் போய் மூஞ்சி கழுவு. ஹவுஸ் மேட்ஸ்
சொல்லுங்க பாஸ்.
small boss சொல்லுங்க. வணக்கம் small boss.
இன்னைக்கான டாஸ்க் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க.
Thank you boss, small boss.
இன்னைக்கு டாஸ்க்ல எல்லாருமே அவங்கவுங்க பங்கை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தீங்க.
Thank you small boss. Thank you.
வெறித்தனமா பண்ணாங்க.
பைத்தியங்களா அப்படின்னு நானே சொல்ற அளவுக்கு பைத்தியமாவே வாழ்ந்திருந்தீங்க.
Thank you small boss.
இதுல யாரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல வேண்டிய நேரம் அது.
Okay small boss.
இதுல பெஸ்ட் பைத்தியமாவே வாழ்ந்தது செஞ்சிமுத்து.
Thank you. நன்றி small boss, நன்றி.
உங்க கட்சி வளர வாழ்த்துக்கள்.
உங்க ஆசீர்வாதம் small boss.
என்னாச்சு? ஏய் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ நீ இங்க வந்து? என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்ப நீ இந்த நடிக்கிறதெல்லாம் அங்க நடிச்சுக்கோ, இங்க வந்து நான் வந்து பர்சனலா பேசிட்டு இருக்கேன் உன்கிட்ட. இன்னமும் அந்த நடிக்கிறதுல இருப்பியா? ஆக்ஷன்ல இருக்கிற ஆக்ஷன் கேமரானா போதும், நடிச்சுட்டே இருப்பிய.
அப்ப இங்க எதுக்கு வந்திருக்கோம்?
என்ன அது கன்னத்துலன்னு கேட்டேன். என்னது அது எனக்கு தெரியாதா?
லிப்ஸ்டிக்
என்ன நடந்துச்சுங்க?
கிஸ் பண்ணாங்க
அதான் எதுக்கு பண்றாங்கன்னு கேட்டேன்.
கண்டென்ட்.
கண்டென்ட் தான் எனக்கு புரியல. கண்டென்ட் தான் நீ என்ன பண்ணுவ, நான் பாத்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா?
அப்ப நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணனா புரியல
ப்ரப்போஸ் பண்ணி நான் பாக்கல நினைச்சியோ?
புரியல.
அப்ப ப்ரப்போஸ் பண்ணும்போது அவங்க கிஸ் பண்றேன்னு சொன்ன நீ வாங்கியிருந்தா நான் என்ன பண்றது?
ஏய், அது ஒரு நடிக்க எனக்காக கொடுத்துருக்காங்க, நான் அந்த கண்டென்ட் நடிக்கணும்.
அதேதான் நானும் பண்றேன்.
நீ நடிக்கிறதுக்கு நான் நடிக்கிறது வித்தியாசம் இல்லையா?
இன்னும் நடிக்கிறது, நீ நடிக்கிறதுக்கு தான் வித்தியாசம் அதிகமா இருக்கு, நான் நடிக்கிறதுக்கு வித்தியாசம் கிடையாது.
டென்ஷன் பண்ணாத நீ. இப்போ என்ன வித்தியாசம்? நான் இந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட கிஸ் பண்ணனா உனக்கு வந்து கோவம் வருமா வராதா?
அப்ப நீ ப்ரப்போஸ் பண்ணி அப்ப நான் தான் சும்மா இருக்கணுமா?
பண்ணிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், இதான் நல்ல சான்ஸ், நான் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும். அப்ப எங்க இருந்து எப்படி எரியுது?
நீ என்ன இறவனா பண்ணிட்டு இருப்ப, எனக்கு என்ன?
என்ன இலவு இலவுன்னு பண்ணாத. அடுத்த வாட்டி அந்த பொண்ணை கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோயேன், கூட்டு போய் தனியா கிஸ் அடிச்சிருவோம் பாத்துக்கோ. ஓவரா பண்ணிட்டு இருக்க. அப்ப எதுக்கு அந்த தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்கு வந்து அதை மட்டும் பண்ண வேண்டியதானே? நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீ வேற வேலை எல்லாம் சொல்லாத.
உனக்கு வேற வேலையே கிடையாது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
வர இடத்துல எல்லாம் இதேதான் பண்ணிட்டு இருக்க.
நான் சும்மா நடிச்சேன் அவ்வளவுதான். நான் வந்து சும்மா ஒண்ணும் இல்ல, அவளை கையை மட்டும் தான் புடிச்சனே அவங்கள, அவ்வளவுதான்.
கை பிடிச்சு ப்ரப்போஸ் யார் பண்ணா? உன் தாத்தா வந்து பண்ணாரா? நீ தானே பண்ண.
அது நடிக்க என்ன நடிக்க?
வெக்கமா இல்ல உனக்கு?
நீ எதுக்குடி அந்த பண்ண? நீ எதுக்கு அது என்ன தொடைக்கிறியா இல்லையா?
ஏ உனக்கு வெக்கமா இல்லையா?
தொடைக்கிறியா இல்லையா?
உனக்கு வெக்கமா இருக்கா இல்லையா?
இல்ல நீ பண்ண.
அசிங்கமா இல்ல உனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு?
ஓகே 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 ஓகே.
சீ, கேவலமா எல்லாருக்கும் துரோகம் பண்ற. உன்னெல்லாம் நம்பி
துரோகமா? இது பேர துரோகமே கிடையாதுமா. நீ பண்ணதுக்கு பேருதான் துரோகம். நான் முத்தெல்லாம் கொடுக்கல, நான் சும்மா நடிக்க சொன்னா நடிச்சேன்.
நீ பண்ணதான் துரோகம்.
இதுக்கு பேரா துரோகம் கிடையாது.
அதேதான் நானும் பண்ணேன்.
அது இல்ல.
நீ சொன்னனால தான் நான் நடிச்சேன். ஓகேவா?
என்ன நடிச்சா முத்தம் கொடுக்கறதெல்லாம் நடிப்புனா அப்ப நான் வந்து நீ முத்தம் கொடுக்கறதெல்லாம் நடிப்புனா அப்ப நான் முத்தம் கொடுக்குவா லாஸ்ட்ல? நான் கொடுக்குவோம் அந்த பொண்ணை கூட்டு வந்து முன்னாடியே.
நான் உன்ன மாதிரி சீப்பா பண்ணல.
அது தப்பே.
என் கேரக்டருக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முத்தம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து கொடுத்தாங்க.
அது மட்டும் தான் நீ நடிக்கணும். நீ லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு மட்டும்தான் உன்னோட கேரக்டர்.
ஓகே, நீ ப்ரப்போஸ் பண்ண, நீ ப்ரப்போஸ் பண்ண அது தப்பு.
லைக் கரெக்ட் தான் உன்னோட கேரக்டர்.
நீ பண்ணது நீ தப்பு, நீ பண்ணது நீ தப்பு.
உன்னோட கேரக்டர் நீ கரெக்டா தான் பண்ணிருக்க. உட்கார உட்கார உட்கார, ஒரு நிமிஷம் உட்கார.
நான் உட்காரல, நீ விடு.
நான் என்ன சொன்னா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதான் உன்னோட இது நீ நடிக்கிறது.
ஆமா,
அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் வந்து அப்ப லைக் பண்ணா இரு இரு இரு.
அப்ப நீ நான் முன்ன எதுக்கு தெரியுமா அந்த இடத்துக்கு வந்தேன்?
அப்போ
நான் பாக்கல நினைச்சேன் நீ பேசுனத. நீ பேசுனனால தான் நான் வந்தேன்.
இருடி இருடி. அப்ப லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உடனே முத்தம் கொடுங்கன்னு சொல்ல அவசியம் இல்லை. நீங்க இதை மட்டும் தான் சொல்லணும்.
சரி,
ஓகே, நான் வந்து அவங்க எனக்கு கண்டென்ட் கொடுத்திருக்காங்க.
இரு இரு இரு, நீ எனக்கு சொல்ல
அவங்க எனக்கு கண்டென்ட் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி என்ன வந்து லவ் பண்றீங்க அப்படின்ட்டு. அதுக்காக லவ் பண்றீங்களா இல்லையா? எனக்கு உடனே இப்போ நீங்க வந்து ஒரு கிஸ் கொடுத்தாதான் நீங்க லவ் பண்றீங்கன்னு அர்த்தம்.
உனக்கு கண்டென்ட் வந்து
இல்லைன்னா நான் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லவா அந்த பொண்ணுகிட்ட?
கைய விடு, கைய கொடு.
இல்ல கட்டி பிடிச்சதான் ஆகணும் நீங்க அப்படின்னு சொல்லிக்கவா?
அதே நான் சொல்லட்டா?
அது ஓவர் ஓவர் ஓவரா நீ பண்ணிட்ட.
கண்டென்ட் இங்க பாரு, நான் வந்திருக்கவே மாட்டேன் அந்த இடத்துக்கு. நீ என்ன பண்ண? உங்களை பிடிக்கும் ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லி வாயில அசிங்கமா வந்துரும் எனக்கு. சுத்தி கேமரா இருக்குன்னு பாக்குறேன்.
நான் பண்ணேன்டி, ஆனா இந்த மாதிரி முத்தெல்லாம் கேட்கல அந்த பொண்ணுகிட்ட. நான் வந்து
ப்ரப்போஸ் பண்ணி இதுக்கு மேல என்ன? ஏய், என்ன உனக்கு பிரச்சனை?
என்னத்துக்கு பண்ண?
என்ன பண்ண?
தேவையில்லாம பண்ணிருக்கேமோ?
நீ பண்ண, நான் பண்ண. என்ன கோவம் வருதா?
இங்க பாரு, நான் வந்து இங்க வந்து நான் அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன்.
என்ன அடிக்கூடாது?
இல்ல நீ பாத்துக்கலாம் இரு, நீ ஓவரா பண்ணிட்டே இருக்க.
மீன ஃபர்ஸ்ட் தப்பே நீதான்.
நான் நடிக்க சொன்னதுக்கு நீ வந்து ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
மீனா இங்க பாரு, ஸ்மால் பாஸ்ல எத்தனை நாள் இருக்கியோ இருந்துட்டு நடிச்சுட்டு உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன், அவ்வளவுதான்.
நான் பிரிச்சு பாக்குறியா? பிரிச்சு பேசுறியா?
ஓகேவா? நீ இங்க பாரு, நாளைக்கு எலிமினேட் ஆவாங்க, நாளைக்கு எலிமினேட் ஆவாங்க, நானே ஆயிடுவேன்.
ஓகே, எனக்கு புரியல.
It's okay.
இல்ல புரியல எனக்கு.
நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோ
ஏய் ஓரி, ஓவரா பாத்துட்டே இருக்க, பேசிட்டே இருக்கேனோ ஏனோ ஏனோ மயிறு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஏ நீ யாரா? ஏன்டா வெறுப்பேத்துறீங்க?
நேரம் இரவு 8:30 மணி.
குட்டி, என்னாச்சு? ஒரு மாதிரி சோகமா இருக்கிறீங்க.
இல்லம்மா,
ஏதாச்சும் ப்ராப்ளமா இந்த வீட்டுக்குள்ள?
அதெல்லாம் அது எப்படி சொல்றது?
நீங்க எப்போதும் இப்படி இருக்க மாட்டீங்களே குட்டி, என்னாச்சு? உங்களுக்கும் ஏஞ்சலுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அது சொன்னா புரியாது. தேவையில்லாதெல்லாம் நினைச்சிட்டா நம்ம எதுவும் பண்ண முடியாது. நான் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கேன். என் கேமுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ வருஷமா என் கூட இருக்கா, டக்குன்னு வந்து இதுலலாம் என்ன தப்பா நினைக்கிறான்.
எதுல?
இப்போ கேம்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்துச்சுல, தேவையில்லாம தப்பா நினச்சி என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி, நம்ம ஏஞ்சல் தானே, சரி என்ன பண்றது?
எதுவும் சொல்லவும் நான் கரெக்டாக தான் இருக்கேன்.
ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சரியாயிரும். ஓகேங்களா?
பேசுனது தப்பா கரெக்ட்?
சரி, டாஸ்க் தானே அது, ஜாலியாக எடுத்துக்க வேண்டியது தானே. ஒருத்தர் இறங்கி போகலன்னா ஒருத்தர் இறங்கி போகணும்ல. ரெண்டு பேருமே சண்டை போட்டால் எப்படி? நடுவில் தேவையில்லாதவங்களாம் வந்து பேசுவாங்க. அப்புறம்
பேசட்டும், குளிர் காயிட்டோம், அவங்களுக்கு அதுதான் வேலை.
இப்போ லிப்ஸ்டிக் பஞ்சாயத்து ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையான?
சும்மா தான் பேசினேன், யாராவது ஒருத்தர் சேர்த்து வைக்கணும்ல.
நீ எதுவுமே பண்ண வேணாம்.
கேரக்டர்
எனக்கும் பிடிக்காது.
பிடிக்கும், லுக் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
அப்படியா? ஏன்?
சக்கரை வடகறி மாதிரி.
இப்பயும் பாருங்க. இவன் இல்ல, அதுங்கள சொல்றேன். அவன் லூசுன்னு எனக்கு தெரியும். அதுங்கள பாருங்க.
எனக்கு தான் ஒண்ணும் செட் பண்ணி விட மாட்டேங்குது.
செட் பண்ண முடியுமா? இல்ல பிடிக்குமா இல்லையான்னு தெரியல. இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும். பிடிக்குமா இல்லையான்னு தெரியாது.
என்ன தெரியுது?
பிடிக்குமா? எந்த
சும்மா இருங்கண்ணா, நீங்க வேற.
அழகா இருக்கீங்க, பிஹேவியர் நல்லா இருக்கு.
வேணான்ற மாதிரி இருப்ப.
யோ போயா, ஏந்த செம்ம டென்ஷன் பண்ணிக்கினேன்.
அவங்கள நல்லா பாத்துக்கிறீங்க.
இதைத்தான் நான் முன்னாடியே சொன்ன போ சொல்லி.
ஆல்ரெடி கடுப்புல.
ஏய், என்ன இங்க இருக்கிற?
நீ தூங்காம இங்க என்னடா பண்ற?
ஆ, போ டீ போடு.
டீ போடவா? நானும் உன் பொண்டாட்டி அவங்களுக்கு டீ போட்டு குடுத்துனுக்கிறதுக்கு.
டீ போட்டு கொடு.
ஏய், உனக்கு டீ வேணும்னா நீ போட்டு குடி, இல்ல யாரு கிச்சன் டீம்ல இருக்காங்களோ அவங்கள எழுப்பி வந்து போட்டு குடு.
யார் தெரியல?
யாரு நீ? யாரு?
போ டீயை போட்டு கொடு.
ஏய், என்னென்ன டீ போட்டு குடி சொல்லுங்க நீ? வேணா டீ துளுக்குது, பால் இருக்குது, டீ போட்டு குடி. நேரம் கட்ட நேரத்துல உனக்கு பசி எடுத்துக்கிட்டாங்க, எல்லாரும் வந்து ஆடிட்டு இருப்பாங்களா என்ன?
போயா, நான் இப்ப என்னத்துக்கு கேக்குற? வெளியே போயா நீ.
என்ன உனக்கு டீ போட்டு குடுக்குறதா என்ன வச்சுக்கிறாங்களா? என்னத்துக்கு? ஆமா,
டீ போட்டு குடுனா
என்ன டீ போட்டு குடுக்குறாங்க உனக்கு?
என்ன
பாட்டு தெரியாது, பட் ஆனா டான்ஸ் வரும். ஓகேவா?
அதெல்லாம் வா பாத்துக்கலாம். ஆ ஓகே.
ஓகே, ஆடுவோமா? என்ன பாட்டு?
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையே உன் மேலதான் லூசா சுத்துறான்.
உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் தெரிதான்
நடுவுல நான் வருவேன்டா.
அழகே அழகே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதா இல்லையடி.
வட்ட வட்ட பாரு. என்ன நடக்குதுங்க?
ஐயோ, அது பார்க்க முடியாம தான் நான் தூங்கிட்டேன்.
பழுக்கு பாறையா மாறிட்டியா?
சூப்பரா ஆடுறீங்க, பரவாயில்லையே. எப்படி
ஆடுங்க, நம்ம வைப் பண்ண, நம்ம சோகத்துல இருக்க கூடாது. நமக்கு சோகத்துல இருந்தாலும் டான்ஸ் பாடி ஆடிட்டே இருக்கணும்.
எப்படி கேரளால நல்லா கத்துக்கிட்டீங்க?
அங்க ஏன்னா செஞ்சு முத்து கூடயும் அப்படித்தான் இது பண்ணிட்டு கிடக்குறா. ஒரே ஆட்டம் பாட்டம்.
வட்ட வட்ட பாறையிலே.
என்னப்பா என்ன செய்யற? சும்மா அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். வா உட்காரு, சாப்பிட்டியா?
என்னம்மா நைட்டு small boss வீட்டுல சாப்பாடு?
நைட்டு வந்து இன்னைக்கு வந்து சேமியா உப்புமாப்பா. சேமியா உப்புமா ரெண்டு பாக்கெட்
ஒரு
எது ஈஸியா இருக்கோ அதை சமைச்சிடுறீங்க.
இன்னைக்கு
என்னையா ஒரு நாள் தான் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி சிக்கன் ஆகுது.
அப்படிலாம் இல்லப்பா, small boss இன்னைக்கு வந்து சேமியா உப்புமா தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கொடுக்குறதான் செய்யற.
சிக்கனு
சிக்கன்லாம் அதெல்லாம் கிடையாது. அவர் என்னைக்கு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் சிக்கனும் மட்டன் எல்லாமே.
சரி, என்ன ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்கு வெளியே.
யாரு
டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
கேளு,
யாரு இந்த லூசு பசங்களா?
ஆடுறாங்க ரெண்டு பேர். சொல்ல வேணாம், சொல்லாமலும் இருக்க முடியல, சொன்னாலும் காண்டா வந்து.
அதத்தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பிரபா. நீ வரவும் வாய மூடிட்டேன் நானு.
இல்ல ரொம்ப தப்பு.
யாரு குட்டியா?
ரொம்ப தப்பு பிரபா. குட்டிதான் குட்டிதான்.
நான் யார் பேரும் சொல்லல, அப்புறம் சொல்லிக்கிட்டே
இல்ல இல்ல,
அவங்கதான் சொல்லுவீங்க என்கிட்ட வந்து வேற ஒருத்தன் ஆடுறது ஏன் என்கிட்ட சொல்ல போறீங்க?
அப்புறம் என்ன ஆகுதுமா, நம்ம வந்து ஆதங்கத்துல சொல்றோம். அப்புறம் என்ன பிரபா இங்கேயே சொல்றோம் இங்கேயே சொல்றோம், நம்ம மேல நெகட்டிவா வருது.
ஆதங்கத்துல சொல்றான். ஆமா, என்ன இப்படி
பேசலாம், ஆனா டான்ஸ் ஆடுறதுலாம் ரொம்ப டூ மச்.
ரொம்ப டூ மச்.
நீ பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிருப்ப, எனக்கே டென்ஷன் ஆயிருப்ப.
இல்ல இப்ப உன் கூட ஆடிட்டா கூட சரின்ட்டாங்க விட்டுருவோம். அங்க என்ன அப்படி ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிற நீ? நீ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க. இல்லைன்னா உனக்குன்னு ஒரு இது இருக்குது, அதை நீ பாத்துக்கிறணும்.
நான் என்ன சொல்றேன், நீ ஒரு அந்த கேப்பை கொடுக்காத. கேப்பை கொடுத்தா நிறைய பேர் ஃபில் பண்ண ரெடியா இருக்காங்க.
ஆமா, ரெடியா இருக்கிறாங்க.
நேரம் இரவு 12 மணி.
இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை?
நான் எந்த பிரச்சனையும் இல்லையே, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. நீ பண்றதெல்லாம் பார்த்தா என்ன இங்க நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
இதோ இப்ப கூட தான் அம்மா எனக்கு இது சொன்னாங்க, அண்ணன் வந்து சொல்லிட்டு போனாங்க, ஏதோ சொன்னாங்க.
நான் கண்டென்ட்டுக்காக தான். என்ன சொன்னாங்க?
அது என்னோட பர்சனல், அததான் சொல்றது கேளு.
ஏய், மத்தவங்க சொல்றதுதான் நீ கேப்பல்ல.
நான் இப்ப அதை வாங்கிட்டு சொல்லிக்கவே இல்லையே, நான் உன்னை எதுவுமே சொல்லவே இல்லை, நான் நம்புறேன்ட்டேன்.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, மத்தவங்கள தட்டி விடு. உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? அத பாரு, சரியா? நான் வந்து கண்டென்ட்டுக்காக பண்றேன், அவ்வளவுதான். என்னோட மனசுலாம் வந்து நீதான், நீனா நீதான், வேற யாரும் கிடையாது. நான் வந்து கண்டென்ட்காக ஜெயிக்கணும். ஒண்ணு நீ ஜெயிக்கணும், இல்ல நான் ஜெயிக்கணும். என்னோட கோரிக்கை தான். இதுக்காக நான் வந்து விளையாடுறேன். அதை விட்டு நீ வந்து நம்மளோட லைஃப்ல வந்து நீ தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வராத, சரியா? நான் இதான் உனக்கு லாஸ்ட் வாட்டி சொல்லுவேன். சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. தேவையில்லாம அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க. அண்ணன்லாம் ஆனா நான் வந்து டிஃப்ரெண்டா எடுத்துட்டு போனேன் அவரெல்லாம்.
அவர்லாம் நல்லவர் தான்.
இப்படி ஒரு கோலம் யாரு?
நீங்க வேணா நல்லவங்களா இருங்க, மத்தவங்கள சொல்லாதீங்க, எனக்கு டென்ஷன் ஆயிடும்.
ஏ, அவர் யார் நம்ம லைஃப்ல வந்து கோழி முட்டை விடுறது?
நான் அதே மாதிரிதான் நான் கேக்குறேன்.
சிங்சாங் எதுக்கு அடிக்கிறான்?
அப்ப இந்து எதுக்கு சிங்சாங் அடிக்குது?
நான் அண்ணன்
ஏன் நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு லைஃப்னு தெரியும்ல, விலகி போ சொல்லு.
சிங்சாங்லாம் அடிக்கல.
அதேதான் அவரும் சொல்றாரு. அவரும் சிங்சாங்லாம் ஒண்ணும் அடிக்கல, நல்லவர் தான்.
கூட்டிட்டு போய் தனி தனியா ஏத்தி விடுகிறாரு. எதுக்கு நேர்ல உட்கார வச்சு பேசு.
யார் சொன்னா கூட்டு? நானும் அதேதான் சொன்னேன், கூட்டு போயிட்டு எதுக்கு அவ கூட போய் சிங்சாங் அடிச்சுட்டு ஆடல் பாடல் பண்ணிட்டு இருந்தீங்களா வெளில உட்காந்து? ஏ அமைதியார், நானே சரி நான் உன் மேல கோச்சிக்கலன்னு சொல்லிட்டேன்ல,
சரி ஓகே, இப்ப எதுக்கு கோவப்படுற?
நானும் கோவெல்லாம் பண்ணல, ஜஸ்ட் மூவ் ஆன்.
நம்ம ஜெயிக்க வந்திருக்கோமோ?
அதை மட்டும் நீ நானே அண்ணா இப்படி சொல்றாரு, சாரதாம்மா இப்படி சொல்றாங்க, அவங்க இது சொல்றாங்க, இவங்க இது சொல்றாங்க, நான் நம்புறேன், அவ்வளவுதான். அவங்க பண்றாங்க இது பண்றாங்க நீ சொல்லாத, ஓகேவா? உன் விளையாட்டை நீ விளையாடு, என் விளையாட்டை நான் விளையாடுறேன்.
Small boss.